அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு, எந்தெந்த மெயினா லக்னம், எந்தெந்த ராசி மற்றும் லக்னத்தாருக்கு என்ன வரன் வந்து அந்த தாய் வந்து அருளுவார் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருப்போம். அந்த வகையில் இப்போ மேச ராசி மற்றும் மேஷம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மீனாட்சி அம்மன் தரிசனம் எந்த விதமான வரன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் சொல்றது தான், உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம். ஏன் அப்படின்னா அந்த அம்மா கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. நீங்கள் போய் வேண்டுவீங்க, மனசார வேண்டுவீங்க, யாசகம் செய்யும் முறையில் அழகா அன்பா வேண்டுவீங்க, அந்த அம்மா கொடுக்கறதுக்கு ரெடி. ஆனால் அந்த வரன்களை நீங்கள் பெறுவதற்கு தகுதியானவர்களா அப்படின்னா அங்கதான் இருக்கு சூட்சமம். அதுக்கு தான் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களின் வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். யார் இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணணும், என்ன கலர் சட்டை போடணும், வருமானம் வருமா, வந்தால் எவ்வளோ வரும், ஒருத்தருக்கு 1000 கிடைக்கிது, ஒருத்தருக்கு 2000 கிடைக்கிது, ஒருத்தருக்கு 2 லட்சம் கிடைக்கிது, ஒருத்தருக்கு 20,000 கிடைக்கிது. 20,000 தான் 20,000 கம்மியோ, சரி ஓகே, இந்த மாதிரி வேரியேஷனாக கிடைக்குது. இந்த மாதிரி என்ன சாப்பாடு சாப்பிடணும்னு முதற்கொண்டு உங்களுடைய சகல விதமான வாழ்க்கையையும் வாழ்க்கை சம்பவங்களையும் நிர்ணயம் செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இது வந்து கோச்சார பலன்கள் சொல்லும்போதும் சொல்லிட்டே வந்துட்டு இருப்பேன், எல்லா காணொலியிலையும் சொல்லிட்டே வந்திருப்பேன். ஏன்னா அதிமுக்கியத்துவம் அங்கதான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கு, அங்கதான் உங்களுடைய வாழ்க்கையோட சுவிட்சு அங்கதான் இருக்கு. அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றது, படிச்சு படிச்சு சொல்றது. என்னைக்காவது ஒரு நாள் கெட்டியா பிடிச்சிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை தான். நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலே மதுரை மீனாட்சி அம்மன் காரணம் கிடையாது. நீங்கள் வாங்கி வந்த கர்மா, உங்கள் சுயஜாதகத்தில் நீங்கள் வாங்கி வந்த கர்மா பிரகாரம் தசை நடத்தும் கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தி கொண்டு இருக்கிறது என்று அர்த்தம். முழிச்சுக்கணும், முழிச்சுக்கணும். இந்த தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்காமல் அந்த அம்மாவை வேண்டி காலில் விழுந்து கூட்டிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சு பக்கமே வச்சுக்கிட்டா கூட அந்த அம்மாவால் நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சா கூட தசை நடத்தும் கிரகம் விடாது. இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எவ்வாறு அறிவது அப்படிங்கிற காணொலியும், அதுக்கு மேலேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அதையும் எழுதி போட்டிருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அந்த மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம், அந்த அம்மாளை தாயை வந்து தரிசனம் பண்ண பர்டிகுலரா இந்த மேச ராசி மேஷ லக்னத்திற்கு, மெயினா மேஷ லக்னம் இவங்களுக்கு வந்து எந்த விதமான வரன்கள் கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அந்த பலன்கள் கொடுக்கறது மட்டும்தான் அவங்களுக்கு வேலை கிடையாது. ஓகேங்களா? சிவன் சக்தி இருவரும் இல்லாம உலகமே இயங்காது அப்படிங்கிற பட்சத்துல அந்த சக்தி தான் அம்மன். ஓகேங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க எங்கேயோ உயரத்துல இருக்காங்க. ஆனால் பர்டிகுலரா மேஷ ராசி மெயினா மேஷ லக்னத்தாருக்கு அங்க போனீங்கன்னா இப்ப சொல்ல போற பலன்கள் எல்லாம் கிளீனா கிடைச்சிரும். அதுக்கு நீங்க தகுதியானவரா மாறிக்கணும். அதுக்கு தசை நடத்தும் கிரகத்தை அனுசரித்தல் வேண்டும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? மொத்தம் 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயங்கள் உள்ளது அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அது எல்லாத்துக்குமே மூலவர் யாருன்னா மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் ஆலயம் தான். இந்த ஆலயத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லலாம். ஆனா எல்லா சிவனோட ஆலயத்திலையும் மீனாட்சி அம்மன் ஆலயம் தான் மெயின், சிவன் தான் இங்கே இருந்தாலும் எல்லா சிவனோட ஆலயத்திலையும் சிவனுக்கு தான் முதல்ல ஆராதனை பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனா இங்க மட்டும் அந்த அம்பாளுக்கு, கொற்றவை எனப்படுகிற பார்வதி அம்மனுக்கு, தாய்க்கு தான் முதல்ல வந்து அர்ச்சனை அபிஷேகம் முடிச்சுட்டு தான் அப்புறம் வந்து சுந்தரேஸ்வரருக்கே அபிஷேகம் நடக்குது அப்படின்னு அருளப்படுகிறது. ஓகேங்களா? இப்போ மீனாட்சி அம்மன் தரிசனம் பண்ண நீங்க வந்து கிளம்பிட்டீங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா மேசராசி மேஷ லக்னத்துல இங்க போனா உங்களுக்கு மெயினா சில விஷயங்கள் கிடைக்கும். என்ன கிடைக்கும் அப்படின்னா பாருங்க, தாய் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், தாய் சார்ந்த விஷயங்கள், அவங்க உடல்நிலை முதற்கொண்டு மனநிலை முதற்கொண்டு உங்களின் தாய்க்கு ஆகச்சிறந்த சிக்கல்கள் இருப்பின் தீரும், நோய்கள் விட்டு அகலும், மனத்தெளிவு அவங்களுக்கு அபரிதமாக உண்டாகும். முதல்ல இது ஒண்ணு. ஓகேங்களா? அவங்க தாய் வந்து கெப்பாசிட்டியா மாறுவாங்க. தாய் வர்க்கம் சார்ந்த தாயின் சொத்து, தாயின் சொந்தக்காரர்கள், தாய் சார்ந்த அசையும் அசையா சொத்துக்கள், இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் உங்களுக்கு கிடைக்கிறதா இருந்தா கூட விலகி இங்க போனீங்கன்னா கிடைச்சிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் உங்களுடைய மேசராசி மற்றும் மேஷ லக்னம் தான் மெயின். மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களின் கணவன் அல்லது மனைவி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய தொழில் புகழ், கௌரவம், அந்தஸ்து பயங்கரமா உயரும். இங்க போக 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 நீங்க போனீங்கன்னா உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு புகழ், கௌரவம், அந்தஸ்து, ஆகச்சிறந்த ஆன்மீகம், தொழில் விருத்தி மிக வேகமான ஒரு வளர்ச்சியை நோக்கி திரும்பும். நஷ்டமாகி கொண்டிருந்தால் லாபத்தை நோக்கி திரும்பும் நீங்க பண்ணீங்கன்னா. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுடைய மகன் அல்லது மகள் மற்றும் அதற்கு இணையான உறவுகளின் வெளிநாட்டு தொடர்புகள். வெளிநாட்டு தொடர்புனா நீங்க புரிஞ்சுக்கணும். வெளிநாட்டில் என்னென்ன பண்ணுவீங்க, வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள், இப்படி எடுத்துக்கங்க. ஓகேங்களா? கல்வி முதற்கொண்டு வியாபாரம், வாணிபம் ரெண்டு ஒன்று தானா? பரவாயில்ல, அடுத்து நிறுத்தமா சொல்லணும் இல்லையா? தொழில், வியாபாரம், வாணிபம், தொழில், பரிவர்த்தனைகள், நீங்கள் செய்யக்கூடிய சகல விதமான பரிவர்த்தனைகள், உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி அங்கே பண்ணாலும் சரி, வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் வந்துட்டாலே வீட்டை விட்டு வெளியே கிளம்புறீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் மகன் மகள் சார்ந்த வெளிநாடு தொடர்புகள், ஒரு ஏஜென்ட் எடுக்கிறது, வெளிநாடு சார்ந்த விஷயத்துல வந்து இங்க இருந்துகிட்டே கூட சம்பாதிக்கிறது, அப்போ கூட அது வந்து எஃபெக்ஷன் வந்து கிடைச்சிரும். இது எல்லாமே உங்களுடைய மகன் மகள் சார்ந்த விஷயங்கள் வளர்ச்சியை பெறும். அதில் சிக்கல் இருப்பின் உடைப்பட்டு உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்பாளை தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களின் தந்தையின் ஆயுள் பலம் கூடும். அதே மாதிரி உங்கள் தந்தைக்கு ஆகச்சிறந்த அதிர்ஷ்டம் உண்டாகும். அப்புறம் உங்களுக்கு வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியே கிடைக்கல எனக்கு அந்த மாதிரி புலம்பிட்டு இருந்தாலோ, அந்த மாதிரி விஷயத்துல வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தாலோ, அதுல வந்து தாமதங்கள் ஏற்பட்டாலோ, ஒரு தடைகள் உண்டாகிட்டு இருந்தாலோ, ஒரு லோன் கிடைக்காம இருக்குது, இல்லை வந்து ஒரு வரைபடம் கிடைக்காம இருக்குது, வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, ஃப்ளாட்டே எனக்கு வந்து என்னோட மனசுக்கு ஏற்ற மாதிரி அமையல, வீட்டுக்கு ஆரம்பிச்சுட்டா பாதியில் நிற்கிது, இந்த மாதிரி உங்களுடைய சகல விதமான வீடு கட்டுதல் அல்லது வீட்டை வாங்குதல் அல்லது வீடு கட்டுவதற்கான நிலம் வாங்குதல், இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் உடைப்பட்டு உங்களுக்கு நன்மை உண்டாகும். இந்த அம்பாள் தரிசனம் அவ்வளவு பெரிய கையை கொடுக்கும். நீங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவனாலயத்தில் உள்ள அம்மனை கொற்றவையை வணங்கினாலும் இது நடக்கும். ஆனால் மதுரை மீனாட்சி என்பது மகத்துவம் வாய்ந்தது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் வண்டி, ஒரு டூ வீலரு, காரு, ஒரு உயர் ரக தரமான மகிழ்ச்சிகரமான மகிழுந்து, மகிழுந்துனா கார், இது எல்லாமே வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. உயர்ந்த ரக இருசக்கர வாகனம் எப்படி எப்படியோ போறாங்க பாருங்க, பின்னாடியெல்லாம் தூக்கிட்டு இருக்குது, இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு பெரிய பொட்டி வச்சுக்கிறான், ஒரு மாசத்துக்கு மாத்திரையை போட்டு முழுங்கிட்டு எங்கேயோ சுத்துறான். இந்த மாதிரி வண்டி வாகனங்கள், ஆகச்சிறந்த வண்டி வாகனங்கள், உயர் ரக வண்டி வாகனங்கள். அது மட்டும் இல்லை, பார உந்துகள், பார உந்துகள், ஆஃப் ஹைவேன்னு சொல்லுவாங்க, புல்டோசர், டோசர் இது மாதிரிலாம் சொல்லுவாங்க, கிரேனு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொக்கிலினு, அப்புறம் மண்ணை வாரி கொட்டுறது, கல்லை இடிக்கிறது, இந்த மாதிரி ஆஃப் ஹைவே வாகனங்கள். வாகனம் அப்படின்னு வந்துட்டாலே இந்த இடம் தான் உங்களுக்கு சகலவிதமான வண்டி வாகன பிராப்தங்கள் இங்கே தான் இருக்கு. ஏதாவது ஒன்று நினைச்சி அது வந்து நிறைவேறாமல் இருக்கிறது, இங்கே போனீங்கன்னா நிறைவேறிடும். அப்புறம் அதில் வந்து ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போட்டி பொறாமைகளை சந்திச்சிருந்தா வண்டி சார்ந்த வாகனம் சார்ந்த பஸ்ஸு, லாரி, டாரஸு, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது சிக்கலை வந்து நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும் சரியாக போயிடும். இங்கே போனீங்கன்னா வண்டி வாகன பிராப்தம் ஏகோபித்ததாக உருவாகும். இந்த அம்மாவை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு. அப்புறம் நிலம், அசையும் அசையா சொத்து. அசையா சொத்துனா அசையா சொத்து அப்படிங்கிற பட்சத்தில் நிலம் ஒரு 5 ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கர், 5 ஏக்கர், 10 ஏக்கர், 15 ஏக்கர். நம்ம அரசியல்வாதி கிடையாது, ஓகேங்களா? அரசியல்வாதி தான் என்ன உழைக்கிறான்னு தெரியாது, ஆனால் சொத்து மட்டும் சேர்ந்துட்டே இருக்கும் அவங்களுக்கு, ஓகேங்களா? என்ன உழைக்கிறான் அதெல்லாம் செகண்டரி. இன்னும் பால் கறந்தா ஊற்றி சம்பாதிச்சானுங்க அவங்க, அப்படி கிடையாதுல்ல. அப்போது 10 ஏக்கர், 20 ஏக்கர், இந்த மாதிரி நிலம் சார்ந்த விஷயங்கள். நிலம் சார்ந்த விஷயங்கள்னா வாங்குறது, ஒரு நிலத்தை வாங்குறது, ஒரு 50 சென்ட் வாங்கணும் நான் ஆசைப்படுறேன், ஆனால் அமைய மாட்டேங்குது. இல்லை 1 ஏக்கர் வாங்கணும், 20 ஏக்கர் வாங்குறேன், இந்த மாதிரி நிலம் வாங்குதல், சொத்து சேர்தல், அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த விவசாய நிலம் அல்லது ஏதோ ஒரு நிலம், விவசாய நிலம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்குறதுக்கு இருக்கக்கூடிய தடைகள், தடங்கல்கள், அது பேப்பர் ஒர்க்கர்ஸில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுக்கும், தீர்த்து கொடுக்கும், நன்மையாக மாறும் உங்களுக்கு இந்த அம்மாவை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும் பொழுது. அசையும் அசையா சொத்து, சொத்துக்கள், சொத்து அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். குழந்தைங்க கூட ஒரு சொத்து தான் இல்லைங்களா? 4ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் 2ஆம் இடம் தான். அப்போது 4ஆம் இடத்துக்கு குடும்ப தானம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்து, மிகப்பெரிய சொத்துக்கள், உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே சேரும். நகை, ஆடை, ஆபரணங்கள் எல்லாம் கூட சேரும். எந்த அளவுக்கு இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிராப்தம் கிடைக்கும். கூடவே தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தால் மட்டும்தான் இது கிடைக்கும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். விவசாயம் செழிக்கணுமா? விவசாயம் எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ற நஷ்டத்திலே போயிட்டு இருக்கு. இந்த அம்மா கையில் தான் இருக்கு. அந்த நஷ்டத்தை விடாம வந்து தூக்கி கொண்டு போய் லாபத்துல கொண்டு போய் அந்த அம்மா நிறுத்துவாங்க. எந்த அளவுக்கு நீங்க தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு இது சாத்தியமாகும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், அந்த நெஞ்சு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புண்ணு வர்றது, அந்த நெஞ்சு இருக்கிற இடத்துல ஒரு புண்ணு வர்றது, உள்ள இருக்கிற லங்ஸ், அந்த சுருங்கி விரிதில் அந்த லங்ஸு, இதில் ஏதாவது தொற்றுகள் நோய்கள் இருக்கும் பட்சத்தில் விட்டு அகலும். மூச்சு பிரச்சனை, வீசிங் ட்ரபுள், சளி தொல்லைகள், நெஞ்சில் வந்து சளி கட்டிக்கிறது, இதெல்லாம் போகணும்னா அந்த அம்மாவை தரிசனம் பண்ணால் போகும். எப்பட்றா நீ இந்த ஜோசியத்தின் சம்மந்தம்லாம் போகிறேன்னு நினைக்காதீங்க. எப்பட்றா நீ இந்த அம்மாவை தரிசனம் பண்ணால் நெஞ்சில் கட்டினுக்கிறதுலாம் அப்படியே உருகிருமா, அந்த அம்மாவை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னா அப்போதான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கே உனக்கு வழி பிறக்கும். அந்த அம்மாவை வேண்டேன்னா உனக்கு தெரியாமையே சாப்பாட்டிலேயே அந்த மருந்துக்கு தேவையான மருந்து உனக்கு தெரியாமல் நீ சாப்பிட்டுனுப்ப. இதுதான் சூட்சமம், அதுதான் விஷயம் அங்கே இருக்கிறது. பெரிய பட்டவர்த்தனமாக எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது. கோபப்பட்டுனா இருக்கட்டும், பரவாயில்ல, சொல்கிற இடத்துல சொல்லித்தானே ஆகணும். அப்புறம் அந்த பிபி, சுகர் கிடையாது, இருந்தாலும் வந்து பிபி சார்ந்த விஷயங்கள், சுகர் ஓகேங்களா, பிபி அதிகமாகுது, சுகர் அதிகமாச்சுன்னா பிபியும் அதிகமாகும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது. அப்போது அந்த பிளட் ப்ரெஷர் அதை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வச்சுக்கிறது இந்த அம்மாவோட கைகளில் தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. ரத்த ஓட்டம் அருமையாக ஓடும் இந்த அம்மா கிட்ட போனீங்கன்னா. அதே மாதிரி உங்களுடைய வீடு, நீங்கள் போகிறீங்க, இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க போகிறீங்க, வீட்டுக்குள்ளே போகிறீங்க, எங்கெங்கேயோ சுற்றி கஷ்டப்பட்டு களைப்பாக போகிறீங்க, அந்த வீடு நிம்மதி தருமா உங்களுக்கு? நிம்மதியாக இருக்க முடியுமா? ஒரு இருப்பு கொள்ளாத தன்மை அகன்று வீடு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி வீடு பார்வதி கடாட்சத்துடன் திகழும், அம்மன் கடாட்சத்துடன் திகழும், கொற்றவை கடாட்சத்துடன் திகழும், அம்பாள் கடாட்சத்துடன் திகழும் வீடு. நீங்க எந்த அளவுக்கு தரிசனம் பண்றீங்களோ மகாலட்சுமி கடாட்சம் குடிக்கொள்ளும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். வீட்டின் அக்கம் பக்கத்தார் உறவுகள் வந்து சீராக மாறும். எந்த அளவுக்கு தரிசனம் பண்ணா இது வந்து நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வீட்டு விலங்குகள் சிறக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க, வீட்டில் வளர்க்கிற பிராணிகள், அது மட்டும் இல்லை, ஆடு, மாடு, கன்றுகள், பால் பாக்கியங்கள், எருமைகள், இது எல்லாமே வந்து சிறக்கும். ஆகச் சிறந்த முறையில் உங்களுக்கு சிறப்பை தரும். எத்தனை பேர் வந்து ஆடு பட்டி வச்சுக்கிட்டு போராடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் இது நல்லா இருக்கும். எதே இது நல்லா இருக்கும். அந்த இடம் சுபத்துவமா இருக்கும். நாலாம் இடம் உங்களுக்கு பார்வதி அம்மனோட அந்த ஸ்தானம் மேஷ லக்னத்துக்கு கடகம்தான். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சுபத்துவமா இருக்கிறவங்க தான் அதை வந்து பண்ண முடியும், அதுல சோபிக்க முடியும். இல்லைன்னா நஷ்டமாயிடும். அப்படி நஷ்டமாகுது அப்படின்னா தசாநாதத்தில் இருக்கிற கிரகத்தை வந்து அனுசரிச்சுக்கிட்டே அந்த அம்பாளை வந்து தரிசனம் பண்ணும் பட்சத்தில் வீட்டில் இருக்கிற அம்பாளை, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவனாலயத்தில் உள்ள அம்பாளை கூட வணங்கலாம். சாந்தமாக இருக்கக்கூடிய அம்மன் தெய்வங்கள் 10 கை 7 கைன்னு இல்லாமல் அந்த 2 கைகள் இருக்கிற மாதிரி அந்த அம்மனை வணங்குனீங்கன்னா, சாந்தமாக இருக்கிற அம்மனை வணங்கினாலும் இந்த எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனாலும் மதுரை மீனாட்சி என்பது ஆகச்சிறந்த ஒன்று என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் கிணறு தண்ணி இருக்கணும், கிணத்துல தண்ணி வத்தி போகிறது, இதெல்லாம் அம்பாள் தரிசனம் பண்ணீங்கன்னா கிணத்துல தண்ணி வரும். போர் போட்டால் தண்ணி கிடைக்காம போகிறது. 5 போர் போட்டேன், 4 போர் போட்டேன், தண்ணியே இல்லை. இந்த அம்பாளை வேண்டிட்டு வந்து போடுங்க, கரெக்டான இடம் செலக்ட் பண்ணுவீங்க, தண்ணி சும்மா பீச்சுக்கிட்டு வரும். ஒழுக்கம், உங்களுடைய ஒழுக்கம் அப்படிங்கிறது இந்த அம்மா கிட்ட தான் இருக்குது. ஒரு பர்ஃபெக்ஷன் வந்துருங்க இந்த அம்மாட்ட போனீங்கன்னா. எந்த அளவுக்கு தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு. அப்புறம் கர்ப்பத்தானம், புருஷனும் நல்லா இருப்பாரு, பொண்டாட்டியும் நல்லா இருப்பாரு, குழந்தை கிடைக்காம தவிப்பீங்க. அந்த குழந்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4ஆம் வீட்டுக்கு 2ஆம் இடம் 5ஆம் இடம் முடிவு செய்யும் முதல் குழந்தைக்கு. ஆனாலும் குழந்தை கிடைக்காம இருக்கு. அந்த கர்ப்ப தானம் செய்யக்கூடிய இடம் இந்த இடம். அப்போ அந்த தாம்பத்திய உறவுல ஏதோ ஒரு லைட்டா ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம இருக்கலாம் உங்களுக்கு. இது மாதிரி அந்த மாதிரி இந்த கர்ப்ப தானம் அப்படிங்கிறது வந்து என்ன, ஆண் வந்து பெண்ணுக்கு வந்து தானமாக கொடுக்கறது, கர்ப்பத்தை வந்து அந்த விந்தணுவை வந்து அனுப்புறது. இந்த மாதிரி உங்களுடைய 2 பேருக்குள்ள அந்த கர்ப்ப தான பரிவர்த்தனைகள்ல ஏதாவது சிக்கல் இருப்பின் அங்க போனீங்கன்னா உடைபட்டு போயிடும். அதில் கருத்து வேறுபாடுன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. 2 பேரும் வந்து நல்லா மனசு ஒம்பிதான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும் பட்சத்தில், கிடைக்காத பட்சத்தில் அங்கே போனீங்கன்னா சிறந்த முறை உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். கவனமா இதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காதல் தோல்வி இங்கே தாங்க இருக்குது. காதல் தோல்வி ஏற்படுறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. அந்த அம்மா சுபத்துவமாக மாறிச்சுன்னா காதல் தோல்வி ஏற்படாமல் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வீட்டிலிருந்து செய்யக்கூடிய தொழில், எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, ஆகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி திரும்பும். நஷ்டமாகிட்டு இருந்துச்சுன்னா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து வீட்டிலிருந்து செய்யக்கூடிய தொழிலுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்புறம் வீட்டில் உள்ள பணம், பீரோவை திறந்து உள்ள வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அந்த பணம் இந்த அம்மா தான் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அப்போ என்ன நடக்கும், இந்த அம்மாவை சுபத்துவப்படுத்தும் பொழுது உங்க வீட்டில் பணம் தங்கும். அப்புறம் உங்களுடைய வித்தைத்தனம் மேம்படும். எப்படி ஒரு 10 பேர் இருக்கும்போது ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டுறீங்க, ஒரு 10 பேர் இருக்கும்போது ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டுறீங்க, நீட்டா அழகா அந்த சிக்கல்ல இருந்து வெளியே வந்துருவீங்க. இந்த அம்மாவோட தரிசனம் பண்ணும் பொழுது, இந்த அம்மாவை வந்து நீங்க சேவிக்கும் பொழுது ஆகச்சிறந்ததாக உங்களுடைய வித்தைத்தனம் மேம்படும். பேசுற பேச்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பேசியதுன்னா சமாளிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் பேசுற பேச்சு வந்து ஆகச்சிறந்ததாக மாறும். அந்த வீட்டிலிருந்து 11ஆம் இடம் 2ஆம் இடம் உங்களுக்கு, அந்த வீட்டிலிருந்து லாபத்தானம் 2ஆம் இடம் வரும் கரெக்டாக 4ஆம் இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற பட்சத்தில் பயங்கரமாக பேசுவீங்க, வித்தைத்தனம் வெளிப்படும். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த அம்பாளை வந்து தரிசனம் பண்ணும் பொழுது. அப்புறம் பாருங்க, கட்டில், மெத்தை, தலையணை, சுகம், இன்பம் அதிகமாகும், சுகஸ்தானம். ஓகேங்களா? அதே மாதிரி கட்டளையிடுதல். கட்டளையிடுதல், கட்டளையிடுதல்னா என்ன? ஒரு வேலையை நீங்க சொல்லும் பட்சத்தில், அதிகார தொனியை வந்து சொல்லும் பட்சத்தில், அவ்வளவுதான். அதுதான் வந்து கட்டளையிடுதல். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க பேசுற பேச்சுல அந்த பேசுற பேச்சு கேட்கறதுக்கு ஆள் இருக்கணும். அதுதான் வந்து ஆளடிமை. அதிகமாவாங்க உங்களுக்கு, நீங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அதே மாதிரி உத்தரகாலாமிர்தம் சொல்லுதுங்க, தேசிய பணி, அரசாங்க பணி 4ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு வந்து அருளுது. இந்த ஒரு புக்கு தான் அந்த மாதிரி சொல்லுது. ஒருவேளை அதுக்கு சம்பந்தம் இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துக்கு வருமான ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஸ்தானம் 5ஆம் இடம், ஓகேங்களா, பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்படிங்கிற பட்சத்தில் அது சொல்றது தவறு கிடையாது. அப்புறம் தேசிய பணி, அரசாங்க பணி சார்ந்த சிக்கல்கள் உடைப்படும். இந்த அம்மாவை வேண்டீங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கான வழிகளில் இருக்கக்கூடிய தடைகள் உடைபடும். அட்லீஸ்ட் அரசாங்க வருமானமாவது வர வைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க தான் புரிஞ்சுக்கணும். வாசனை திரவியங்களை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க, நல்லா கவர்ச்சிகரமாக மாறுவீங்க. பால் பாக்கியம் உண்டு, நெய் மேலே ஆசை வரும், இனிப்பின் மேலே ஆசை வரும். அப்புறம் மகிழ்ச்சியான வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக இந்த அம்மனை தரிசனம் செய்ய செய்ய மாறும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் கெட்ட பெயர் இருந்தால் உங்களுக்கு மாறும், நல்ல பெயரா மாறும். அதே மாதிரி மருத்துவத்துல நிபுணத்துவம்னு சொல்றாங்க. மருத்துவத்துல நிபுணத்துவம், மருத்துவம் படிச்சாதான் நிபுணத்துவம் வருமா? இல்லை. வாழ்க்கை சில விஷயங்களை தானா சொல்லி கொடுத்துட்டு போவோம். அட வயிறு வலி இதான் இதை குடிடான்னு சொல்லிட்டு போவாங்க இல்லைங்களா? குடா சரியா போயிடும். கொஞ்ச நேரம் கவுந்து போடுறான், வயிற்று அழுத்தி பிடிச்சிட்டு கவுந்து போடுறான், ஒரு தலகாணை வச்சு வயிற்றுல வச்சு அழுத்தி கவுந்து போடுறான், சரியா போயிடும். இதெல்லாம் எப்படி வருது? மருத்துவத்தில் நிபுணத்துவம். அது டாக்டரா இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? டாக்டரா இருந்தா ரொம்ப சந்தோஷம். டாக்டரா இல்லைன்னா யாரா இருந்தாலும் மருத்துவத்தில் வந்து இங்க வந்து நீங்க வந்து தரிசனம் பண்ண பண்ண அந்த மருத்துவ நிபுணத்துவம் கிடைக்கும், நம்பிக்கை அதிகமாகும் வாழ்க்கையின் மேல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அம்பாளை வந்து எப்படி வணங்கலாம் அப்படின்னா பாருங்க, திங்கக்கிழமை தான் வணங்கணும். எல்லாம் வெள்ளிக்கிழமை சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து செவ்வாய்க்கிழமை போவாங்க. No no no, only Monday. திங்கக்கிழமை போகணும். அதுல 6 to 7 சந்திர ஓரையில் தரிசனம் செய்தல் வேண்டும். ஆகச்சிறந்த வரன்கள் உங்களை வந்தடையும் என்பதில் நீங்கள் துளி கூட சந்தேகமே வைத்துக் கொள்ளாதீர்கள். அந்த அம்பாளுக்கு பச்சரிசியில பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டே கொஞ்சமாக ஒரு வெள்ளை துணியில வந்து நெல்லை வந்து கட்டி தலகணை இடையில வச்சு படுத்துக்கலாம். வீடு வேணுன்றவங்க, இப்போ சொன்ன விஷயங்கள்ல ஏதாவது வேணும்னு விரும்புகிறவங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெல் ஊற வச்ச அந்த வாட்டர் இருக்குது பாருங்க, மருந்தடிச்ச இதெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா நாட்டு நெல்லாக இருக்கணும். எந்த நெல்லாக இருந்தாலும் சரி. இல்லை வயலில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து அந்த சந்திர ஓரையில் வந்து குடிக்கலாம். அப்புறம் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 இல்லை நெல் ஊற வச்ச வாட்டரை வந்து குடிக்கலாம். இந்த அம்பாளை கண்டினியூஸாக தரிசனம் பண்ண பண்ண எந்த பரிகாரமும் ஒரு 48 நாள் 48 வாரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த 48 வாரத்துக்குள்ள மிகப்பெரிய கஷ்டம் வருமா? வந்தாலும் வரலாம்னு சொல்ல முடியாது. அந்த 48 வாரத்துக்குள்ள அந்த கஷ்டம் முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் சந்தோஷம் மட்டும்தான் நிலைக்கும் என்பதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு வாரம், 5 வாரம், 6 வாரம் அந்த அம்பாளை தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா மேற்கூறிய சகல விதமான பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதை துளி கூட சந்தேகமே வச்சுக் கொள்ளாதீர்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.